மகர ராசியில் பிறந்த மாணவரா நீங்கள்? இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களின் கல்வி நிலை எப்படி இருக்கும் என்று அறிந்து கொள்ளலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மகர ராசியில் பிறந்த மாணவர்களின் கல்வி நிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்கள், அதாவது ஏப்ரல் மாதம் வரை கல்விக்கு காரணமான குரு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் மகர ராசி மாணவர்களுக்கு நன்றாக இருக்கும். என்றாலும் கல்வியில் உங்கள் செயல்திறன் உங்கள் எதிர்பார்ப்பை விட குறைவாக இருக்கும். சனி பெயர்ச்சிக்குப் பிறகு கல்வித்துறையில் முன்னேற்றப் பாதையில் அழைத்துச் செல்வதுடன் மற்றவர்களை விட உங்களை முன்னிலைப்படுத்தவும் செய்யும். மாணவர்கள் இந்த ஆண்டில் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். கல்வியில் இருந்த மந்தத்தன்மை குறைந்து படிப்பில் சுறுசுறுப்பு அதிகரிக்கும். உயர்கல்வியை தொடர விரும்புபவர்களுக்கு மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்திற்கு முந்தைய காலம் சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தில் வெளியூர் சென்று படிக்கும் வாய்ப்பும் கிடைக்கும் என்பதால் முன்கூட்டியே திட்டமிடுவது நல்லது. ராகு, கேது மற்றும் குரு பெயர்ச்சிக்குப் பிறகு படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். மேலும் இந்த பெயர்ச்சிக்குப் பிறகு முதுகலை கல்வியில் கவனமுடன் செயல்படுவது முக்கியம். தன்னம்பிக்கை குறைய வாய்ப்பு உள்ளது. அதனால் படிப்பில் பின் தங்கலாம். ஏழரை சனியின் தாக்கம் நீங்குவதால் மாணவர்கள் படிப்பில் புத்திசாலியாகவும் திறமைசாலியாகவும் விளங்குவார்கள். ஆராய்ச்சித் துறையில் இருப்பவர்களுக்கு அமோகமான காலகட்டம். வெளிநாட்டிற்கு சென்று படிக்க வாய்ப்பும் கிடைக்கும். வெளிநாட்டில் அல்லது வெளியூரில் படிக்கும் மாணவர்களும் சிறப்பாகச் செயல்படுவார்கள். உடல்நலம் சாதகமாக இருந்தால் படிப்பில் கவனம் செலுத்த முடியும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். பொதுவாக இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மகர ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு வளர்ச்சிக்கான ஆண்டாகத்தான் இருக்கும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.